Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பூசணிக்காய் வேர்க்கடலை கூட்டு நான் எப்படி செஞ்சேன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் இது. பூசணிக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. வாரத்தில் ஒரு டைம் ஆச்சு நம்ம சேர்த்துக்கணும். ஒரு பீஸ் பூசணிக்காய் எடுத்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவும் பெருசாக கட் பண்ணிடக்கூடாது, இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கிறேன். கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் இது கூடவே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இது கூட ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது கூட வந்துட்டு ரெண்டு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் காரம் எக்ஸ்ட்ரா வேணும்னா இன்னும் ரெண்டு மூணு மிளகா சேர்த்து போட்டுக்கலாம். எனக்கு இது போதும். இதெல்லாமே நல்லா நல்லா செவந்து வரட்டும். இது கூட கறிவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுக்குங்க. இது கூட நாம் கட் பண்ணி வச்ச பூசணிக்காயை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விடலாம். ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இதில் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இடையில ஒரு டைம் எடுத்து கலந்து விட்டுக்குங்க. இதில் பாருங்கள், நல்லா கலந்து பாருங்கள். இதில் வந்து எந்த தண்ணியுமே வரல. ஒரு சில பூசணிக்காய் அதிலே நல்லா தண்ணி விட்டு வரும். இந்த பூசணிக்காயில் தண்ணியே வரல. ஒரு ஒரு பூசணிக்காய் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். நீங்கள் வாங்குகிற பூசணிக்காய் தண்ணி விட்டு கூட வரலாம். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நம்ம வச்சு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதில் தண்ணி வராதனால நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. மறுபடியும் இது மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணு நிமிஷம் இருக்கட்டும். இடையில கலந்து விட்டுக்குங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் வறுத்த வேர்க்கடலையை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மசியணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், பூசணிக்காவும் நல்லா வெந்து வந்துருச்சு.
நல்லா கலந்து விட்டுக்குங்க. ரொம்பவும் குழையாமல் கரெக்டாக வெந்து வந்துருச்சு. இப்போ நாம் வறுத்த வேர்க்கடலையை அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்குங்க. ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். வேர்க்கடலை போட்டு பண்ணும்போது ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு
Thank you friends. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.